ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே அதன் சந்தோஷமே, ஒரு வான் நிலவும் பிரிந்து வாழுமா? வெற்றிலையில் பாக்கு வச்சு 10 பேரை சாட்சி வச்சு தித்திக்கிற ஆசைக்கெல்லாம் தேதி ஒண்ணு உருவாச்சு. அக்னிய சாட்சி வச்சு கைவிரலை சேர்த்து வச்சு இன்பம் துன்பம் இரண்டிலுமே இணைந்திருக்க முடிவாச்சு. பள்ளியறை பள்ளியிலே படிக்கும் இன்ப வேதம், பிள்ளை மணி செல்வங்களே அன்னை தந்தை கீதம். இது பழங்கால பாதை ஒரு சுக வாழ்வின் கீதை. ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான்.
ஹலோ, இந்த மாதிரி இன்னைக்கு எத்தனையோ மனைவிமார்கள் கணவனுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதனால தான் அதிகமாக பெண்கள் நரகத்துக்கு போகிறாங்க. எப்படி தான் கணவன் உழைத்து கொடுத்தாலும் எவ்வளோ சந்தோஷமாக வச்சுருந்தாலும் அதில் திருப்தி அடையாத சில பெண்கள் துரோகம் செய்கிறத பார்க்குறோம். அதையும் மீறி தன்னுடைய வாழ்நாள் இறுதி வர சந்தோஷமாக பாசத்தோடு இருக்கிற இந்த படத்தையும் பாருங்கள். இப்படி கணவன் மனைவி உயிர் பிரிகிற வரைக்கும் இப்படி சந்தோஷமாக பாசமாக இருக்கிற வாழ்க்கை தாங்க முழுமையாக திருப்தி அடைந்த வாழ்க்கை. ஏதோ இருக்கிறத வைத்து அல்ஹம்துலில்லாஹ் போதுமென்ற மனமே பொன்மனம் என்பார்கள். அப்படி வாழ்க்கையை நடத்தினா கடைசி வரைக்கும் இன்பமாக சுகமாக வாழலாம் அப்படிங்கிறத இந்த படம் நம்மளுக்கு உறுத்துது.